மீன் பிடிக்க காம்போ கொண்டு வந்திருக்கோம். சீ ஃபிஷிங் பண்ணுற மாதிரி காம்போ. ஸோ என்னென்னு பார்த்தாக்கா இது 7 feet rod, 8 feet rod, 9 feet rod. So மூணு காம்போ கொண்டு வந்திருக்கோம். கடல் மீன் பிடிக்க காம்போ. ஸோ கடல் மீன் பிடிக்க காம்போவில் என்னென்ன லூர் ஐட்டம் பார்த்தாக்கா நல்லா ஹெவியான ராடு 7 ஃபீட்டு, நல்லா மெட்டல் ரீலு 4000 சீரிஸு, அதுக்கப்புறம் ஒரு 100 metres braided line, 9X line, அதுக்கப்புறம் ஒரு சாப் லூரு, அதுக்கப்புறம் ஒரு பாஃபரு, இன்னொரு பாஃபரு, இன்னொரு ஹார்ட் லூரு, ஒன்று வந்து மெட்டல் லூரு. இது ப்ரைஸ் பார்த்தாக்கா இது 3600 வரும். இது ஒரு காம்போ கிட்டு பார்த்தாக்கா ராடு, ரீலு, பிரைடட் லைனு, 5 லூர் ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். இது 3600 வரும். ஸோ நெக்ஸ்ட்டோட காம்போ பார்த்தாக்கா டைவா ராடு வந்துடும், லுக்கானா ரீல் வந்துடும், 8X braided line, இதுக்கு 6 லூர் நம்ம ஸ்டாக் அவைலபிள் ஆகிடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தாக்கா 4700 வந்துடும். ஸோ அடுத்தது பார்த்தாக்கா லுக்கான ஃபைனரோட ராடு, ஃபைனரோட ரீலு, 9X braided line, இதுக்கு 5 லூரு, இது 4300 வந்துருங்க. சீ ஃபிஷிங் பண்ணுறது காம்போ வந்து கொஞ்சம் கம்மியான குவாலிட்டி இருந்தாலும் நல்லா நீங்கள் 10லேருந்து 8 கிலோ 10 கிலோ கெப்பாசிட்டி பிடிக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி காம்போ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள்.